வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சென்டாக் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாலாஜியை துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் திடீரென மாற்றி உத்தரவிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் இந்து மக்களை அவமதித்து பேசிய ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நேற்று அமல்படுத்தப்பட்ட புதிய சட்டத்தின்படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் முதல் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலிட தலைவர்களை சந்திக்க டெல்லி சென்றுள்ளதால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஊர் காவல் படை வீரர்களுக்கான எழுத்துத் தேர்வில் குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது என்றும் அந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு மீண்டும் புதிதாக தேர்வை நடத்த வேண்டும் என்றும் மாணவர்கள் கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
சென்டாக் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாலாஜியை துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் திடீரென மாற்றி உத்தரவிட்டுள்ளார். இளநிலை படிப்பிற்கான முதலாம் ஆண்டு சேர்க்கை நடைபெறும் சென்டாக் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக ராஜீவ்காந்தி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உதவி பேராசிரியரான பாலாஜி நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் மீது பல புகார்கள் எழுந்தன. இதுகுறித்து பேசிய துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் விரைவில் மாற்றப்படுவார் என்று கூறியிருந்தார். அதன்படி பாலாஜி மாற்றப்பட்டு புதுச்சேரி கஸ்தூரிபா மகளிர் கல்லூரியின் முதல்வர் ஷெரி ஆன் ஜனார்த்தனே சிவன் சென்டாக் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த உத்தரவை துணைநிலை ஆளுநர் சார்பில் அரசு உயர் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பு செயலர் சௌமியா வெளியிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் இந்து மக்களை அவமதித்து பேசிய ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாராளுமன்ற கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரையாற்றிய போது இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று பேசியதற்கு அவையில் பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவினர் ராகுல் காந்தியை மன்னிப்பு கோரி வலியுறுத்தினர். இந்த விவகாரம் பாராளுமன்றத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வரும் நிலையில் புதுச்சேரி பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு இந்துக்களை அவமதித்த ராகுல் காந்தியை கண்டித்து புதுச்சேரி சட்டமன்ற வளாகத்தில் தரையில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். அவருடன் பேரவை செயலர் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருப்பினும் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்நிலையில் சட்டமன்றத்திற்கு வந்த சபாநாயகர் செல்வம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து அசோக் பாபு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டார். பாஜக சட்டமன்ற உறுப்பினரின் திடீர் போராட்டத்தால் சட்டப்பேரவை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் நேற்று அமல்படுத்தப்பட்ட புதிய சட்டத்தின்படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் முதல் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் புதிய சட்டங்கள் நாடு முழுவதும் நேற்று அமலாக்கப்பட்டது. இந்த புதிய குற்றவியல் புதிய சட்டத்தின்படி புதுச்சேரியில் முதல் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலைய சரகத்துக்குட்பட்ட பகுதியில் உள்ள புதுச்சேரி தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு சாதி சான்றிதழ் வழங்க கோரி புதுச்சேரி புதிரை வண்ணார் சமூகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் போராட்டக்காரர்களை கலைந்து செல்லும்படி கூறினர். ஆனால் அவர்கள் அதை ஏற்க மறுத்து சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தடையை மீறி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட புதிரை வண்ணார் சமூகத்தினர் அறுபது பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்கள் மீது நேற்று மத்திய அரசால் புதிதாக அமல்படுத்தப்பட்ட பி என் எஸ் பாரதிய நாக்ரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்ற சட்டப்படி நூற்றி எழுபது பிரிவின் கீழ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் அவர்கள் காவல் நிலைய ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். மத்திய அரசால் நேற்று அமல்படுத்தப்பட்ட புதிய மூன்று சட்டத்தின்படி புதுச்சேரியில் முதல் எஃப் ஐ ஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ஊர் காவல் படை வீரர்களுக்கான எழுத்துத் தேர்வில் குளறுபடிகள் நடைபெற்றுள்ளது என்றும் அந்த தேர்வை ரத்து செய்துவிட்டு மீண்டும் புதிதாக தேர்வை நடத்த வேண்டும் என்றும் மாணவர்கள் கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் ஊர் காவல் படையினருக்கான எழுத்துத் தேர்வில் குழப்பங்களும் முரண்பாடுகளும் ஏற்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட முறைக்கு மாறாகவே தேர்வின் வினாத்தாள்களும் இருந்தன. பாட வாரியாக மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் வினாத்தாளில் அவை கடைபிடிக்கப்படவில்லை. பல ஆண்டுகளாக வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலையில் அரசு பணியை பெற வேண்டும் என்று கடந்த ஓர் ஆண்டாக கடுமையான பயிற்சி மேற்கொண்ட இளைஞர்கள் தாமதம் என கூறி தேர்வு எழுத முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே காவல்துறை தலைவர் மற்றும் தேர்வாணைய குழு தலைவர் ஆகியோர் நடந்து முடிந்த ஊர்காவல் படை தேர்வை ரத்து செய்து புதிதாக தேர்வை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலிட தலைவர்களை சந்திக்க டெல்லி சென்றுள்ளதால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளரின் தோல்வியை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி தலைமையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ரகசிய ஆலோசனை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்து முறையிட்டனர். அரசியல் ரீதியாகத்தான் எதுவும் செய்ய முடியாது என்று அவர் கூறியதை தொடர்ந்து அதிருப்தியடைந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக டெல்லி மேலிட பொறுப்பாளர்களை சந்தித்து முறையிட நேற்றிரவு டெல்லி புறப்பட்டு சென்றனர்.
பாஜக தலைவர் செல்வ கணபதி தலைமையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார், வெங்கடேசன், ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரன், கொல்லப்பள்ளி அசோக் ஆகியோர் டெல்லியில் முகாமிட்டுள்ளனர். இவர்கள் பாஜக தலைவர் நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தலைவர்களை இன்று சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தின் தோல்வியை அடுத்து புதுச்சேரியில் சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி தர வேண்டும், வாரிய தலைவர் பதவிகளை நிரப்பிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாதானூரில் குடிநீர் பற்றாக்குறையை போக்க புதிய போர்வெல் அமைக்கும் பணியை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாதானூர் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க பொதுப்பணித்துறையின் மூலமாக பத்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய போர்வெல் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி போர்வெல் அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பாஜ பிரமுகர் முத்தழகன், நிர்வாகிகள் தமிழ்மணி, கலிய பெருமாள், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளைநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த திட்டத்தின் மூலமாக வாதனூர் கிராமத்தில் உள்ள சுமார் நான்காயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு தொழிலாளர் நலத்துறையில் நிரந்தரமாக ஆணையர் இல்லாததால் தொழிலாளர் துறை முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஏராளமான தொழிற்சாலைகள், சிறு குறு நிறுவனங்களில் பணியாற்றும் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களின் விவரங்களை நிர்வகித்து தீர்வு காண வேண்டிய புதுச்சேரி அரசு தொழிலாளர் நலத்துறையில் நிரந்தரமாக தொழிலாளர் நல ஆணையர் இல்லாமல் பொறுப்பு ஆணையரே இந்த துறையினை கூடுதலாக கவனித்து வருவதால் அவர் அலுவலகத்திற்கே வராததால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க முடியாமல் உள்ளதாக ஏஐடியூசி குற்றம் சாட்டியுள்ளது. தொழிலாளர் நலத்துறைக்கு நிரந்தர ஆணையர் இல்லாததால் தொழிலாளர் நலத்துறை முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு ஆதரவாக தொழிலாளர் நலன் மறந்த துறையாக மாறியுள்ளது என்று கூறியும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கு பிறகு தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சட்டக்கூலி திருத்தி அமைக்கப்படவில்லை என்றும், கடந்த ஆண்டு நிர்ணயம் செய்த கூலியும் முதலாளிகளின் ஆட்சேபத்தால் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும், தொழிற்சாலைகளில் ஏற்படும் தொழில் விவரங்களில் சமரச அதிகாரி முதலாளிகளுக்கு சாதகமாக செயல்படுகிறார் என்றும் குற்றம் சாட்டியும், இதனால் தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பிரச்சினை கிடப்பில் போடப்பட்டு அவர்களின் குடும்பங்களை சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாகவும், தொழிலாளர் நலத்துறையின் சீர்கேடுதான் காரணம் என்று கூறி அதன் அலுவலக வாயில் முன்பு ஏஐடியூசி தொழிற்சங்கத்தை சார்ந்த திரளான தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொண்டமானத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தியாகி அன்சாரி துரைசாமி பிறந்தநாள் விழா அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தியாகி அன்சாரி துரைசாமி நூற்று பதினெட்டாவது வயது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தியாகி அன்சாரி துரைசாமியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தியாகி அன்சாரி துரைசாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவர் செய்த சாதனைகளை பற்றியும் அவர்களின் தியாகத்தை பற்றியும் மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் ஆசிரியர் உதயகுமார் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி விருந்தினர்களை சிறப்பித்தார். இதில் ஆசிரியர்கள் ஜெகநாயசி, அனிதா மேரி, கவிதா, விஜயலட்சுமி, கலைவாணி, அன்புமதி மற்றும் தலைமை ஆசிரியர் சிவசங்கரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் ரகு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் அனைத்து ஊழியர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் சேவை வரி தினத்தையொட்டி நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்கள் கலந்து கொண்டு தொழில் வரி செலுத்தும் முனைவோர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். நாடு முழுவதும் சேவை வரி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதையடுத்து ஆண்டுதோறும் ஜூலை மாதம் சேவை வரி தின நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. நிகழ் ஆண்டிற்கான சேவை வரி தின நிகழ்ச்சி ஜூலை ஒன்றாம் தேதி புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. மத்திய சேவை வரியின் ஆணையர் பத்மஸ்ரீ தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆணையர் பிரசாந்த் குமார் கர்க்லா முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்கள் கலந்து கொண்டு சேவை வரி குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் சரியான முறையில் சேவை வரி கட்டும் தொழில் முனைவோர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சேவை வரி மைய அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
முதலியார்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ் பிறந்தநாளை முன்னிட்டு வன்னிய பெருமாள் கோவிலில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாஜக தொகுதியின் பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வன்னிய பெருமாள் கோவிலில் நடைபெற்றது. இதில் பாஜக தொகுதியின் பொறுப்பாளர் சத்யராஜ் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு அம்மையார் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவையொட்டி இன்று விநாயகர் மற்றும் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரத்தில் அம்மையார் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மையாரின் அருள் பெற்றனர். காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித அந்தோணியர் ஆலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியான காமராஜர் சாலையில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த புனித அந்தோணியர் ஆலயம். இவ்வாலயத்தின் ஆண்டு திருவிழா பத்து தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித அந்தோணியர் திருவுருவம் வரைந்த புனித அந்தோணியர் கொடியேற்றம் வேளாங்கண்ணி திருத்தல பங்கு தந்தை அற்புதராஜ், காரைக்கால் பங்கு தந்தை பால்ராஜ்குமார் முன்னதாக புனித கொடி மந்திரிக்கப்பட்டு தேவ மன்றாட்டுடன் கொடியேற்ற விழா துவங்கியது. கொடி மேலே ஏற துவங்கியதும் ஆலயம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட வண்ண விளக்குகள் மிளிரத் தொடங்கின. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பங்கு தந்தையர்கள், அருட் சகோதரிகள், இறை மக்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்ட திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனி வருகின்ற ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. வருகின்ற பத்தாம் தேதி கொடி இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவடைகிறது. காரைக்காலில் புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மத்திய அரசு சார்பில் பாரதிய நகரி சுரக்ஷா சன்ஹிதா பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் குறித்து புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நகர காவல் நிலையம், திருநள்ளாறு காவல் நிலையம், போக்குவரத்து காவல் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் பொதுமக்களுக்கு காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையில் போலீசார் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள், காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் நிலைய ஆய்வாளர்கள் உள்ளிட்ட திரளான போலீசார் கலந்து கொண்டனர். விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்கு திமுக கழக தலைமை செயலர் பாஸ்கரன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்கு ஆதரவாக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவக்கரை கோ பாஸ்கரன் அவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட பிரதிநிதி ராஜமாணிக்கம், அழகிரி, ராஜி மற்றும் கழக முன்னோடிகள், மகளிரணி சகோதரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.